கேட்கல. அங்கே விஷயம் என்ன, அதெல்லாம் இன்க்ளூட் ஆகுது. அப்போ அடுத்து இந்த போர்டுடைய அடுத்த ஸ்டாப் எங்க, அந்த ஸ்டாப்ல இருக்கிறவன் எப்படிப்பட்டவன், அதுவும் கால்குலேட் பண்றாரு. அவன் பகல்ல திருடுவானா அதெல்லாம் இருக்கும். இந்நேரத்துக்கு போனால் அது பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவனுடைய காவலாளிகள் மூலமா அவன் நின்றுட்டு இருக்கிற ஒரு அவன் ரெடியாக அங்கே திருடுறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு ஸ்டேஜாக இருக்கும். அதை எல்லாமே ஸ்டடி பண்ணி அவர் வச்சிருக்கிறாரு. இந்த நாலேஜ் வந்து அல்லாஹ் அவருக்கு அந்த ஹிக்மத்து கொடுத்துருக்கிறான். அதே தான் அந்த இவங்களையும் பார்க்குறாரு. இந்த அனாதைகள் எவ்வளோ நல்ல, அந்த அனாதை சிறுவர்கள் நல்லவங்க, இவங்க வந்து சாப்பாடு கூட கொடுக்காதவங்க, இதெல்லாம் வஹி மூலமாக அவருக்கு வந்து அறியல. இவருடைய அந்த அந்த இல்மே அவர் வந்து அது இருக்கு. ஏன்னா வஹி மூலமா அறிஞ்சது வந்து பெரிய ஒரு நம்ம இதுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாம வஹி இல்லாம செயல்படணும், அதான் மேட்டர், நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு நம்ம வஹி இல்லாம செயல்பட போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து அந்த வஹி இருக்கு, அவ்வளவுதான். அதுல இருந்து இது பண்ணி நமக்குன்னு சிலாயத்தெல்லாம் ஏற்படுத்திருக்காங்களா, அதை வச்சு நம்ம செயல்பட போறோம். ஸோ இதெல்லாமே அதுல இன்க்ளூட். அப்போ அவங்களுடைய அந்த ஊர் பாலிடிக்ஸ் என்ன எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சிருக்குது. அந்த ஊருக்கு வந்து இப்போ எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ இது ஒரு மேட்ரு. அப்ப ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த அறிவு இருக்கணுங்கிறது இருக்கு. அந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த அறிவு நமக்கு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு தகுதிகள் நம்ம இடத்துல இருக்கணுங்கிறது தான் இங்க விஷயம். அதுதான் வந்து இம்ரான் ஹுசேன் வந்து குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா ரெண்டு தகுதி நமக்கு இருக்கணுங்கிறார். முதல் தகுதி தான் அல்லாஹ் சொல்றான், ஆத்தைனா ரஹமத்தன் மின் இந்தினா, என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு ரஹமத்து கிடைச்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய அருள் வந்து நமக்கு என்ன இருக்கணும், அந்த மனிதருக்கு ஹிலர் இஸ்லாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான்ல அந்த தகுதியில நாம இருக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது வ அல்லம்னா மின் லதுன்னா இல்மன், நம்முடைய அருள் அல்லாஹ்வுடைய அருள் கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன கிடைக்கணும், கல்வி. இது மாதிரி கல்வி நமக்கு புரியணும். ரெண்டு விஷயமும் புரியக்கூடிய அந்த ஆற்றல் அல்லாஹ் யாருக்கு கொடுக்கணும், நமக்கு வந்து கொடுக்கணும். அல்லாஹ் கத்துக் கொடுக்கிறது இது, புரியுங்களா? இது வந்து பாருங்க, இப்ப வஹீல இது இல்லை இல்லையா, தௌராத்துல அது இல்லை இல்ல. அப்ப அதனால தானே இது ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் போய் அவர் போய் கத்துக்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாரு அதை பாருங்க. மூசா நபி இந்த ட்ரைனிங் பீரியட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஊரை போய் அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அந்த ஊர் தான் பாலஸ்தீன் தான் உங்களுடைய ஊர், 7வது அத்தியாயம் எடுத்து பாருங்க. குற்ற பாவிகளுடைய வீட்டை அதிசீக்கிரம் உங்களுக்கு நான் காட்டுவேன்னு சொல்ல மேலே போவார், தௌராத் கொடுக்கப்பட்டிருக்கும், கீழே இறங்கி வருவார். கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் பாலஸ்தீனுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி போவாங்க. அந்த மண்ணு செல்வம் அந்த ப்ராசஸ் நடக்கும். அதெல்லாம் பயங்கரமான படிப்பு நீங்கள், அதெல்லாம் விளக்கவே முடியாது, அவ்வளோ விஷயம் இருக்குது. அதெல்லாம் உட்காந்து நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் யோசனை பண்ணீங்கன்னா அவ்வளோ கிடைக்கும். அதில் அந்த மண்ணு செல்வா போகிற அதெல்லாம் சம்பவம் சம்பவம் நம்ம பார்க்குறோம். வாய் கொழுப்பு உங்களுக்கு தின்னது உங்களுக்கு இப்படி நினைக்கிறோம் நம்ம. ஏதோ சாப்பிட்டாங்க சும்மாவெல்லாம் அவங்க கேட்கல, இதுக்கு பதிலாக அது கொடுங்கன்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்கு, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு பின்னாடியும் பெரிய ஹிக்மத். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மூசா நபி டெவலப் ஆயிட்டாங்களா அறிவுல? பாலஸ்தீனை டைரக்டா போனாங்களா? பாலஸ்தீனுக்கு மூசா நபி டைரக்டா போனாங்களா? அல்லாஹ் சொன்னா அந்த ஊரை போய் வாசல் வரைக்கும் சண்டை போடுங்கன்ட்டு நேரா வாங்க படையெடுங்க போனாங்களா? போல. முதல்ல 12 தலைவரை செலக்ட் பண்றாங்க. 12 கிளையினர்ல இருந்து 12 பேரை.